கடலின் நடுவில் ஒரு தனிமையான தீவு. சுற்றிலும் நீர் மட்டுமே, எந்த பெரிய மிருகமும் இல்லை. ஆனால் அதில்தான் இயற்கை தன் வித்தியாசமான யோசனைகளை சோதிக்கிறது. இங்கே சிறிய உயிரினங்கள் பெரியதாகவும் பலவீனமானவைகள் வலிமையானதாகவும் மாறுகின்றன. இதுவே தீவு உயிரின பெரிதாக்கம், Island Gigantism. சாதாரணமாக நம்முடைய நிலப்பரப்பில் உயிரினங்கள் சிறியதாகவும் வேகமாகவும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் வேட்டையாடிகள் நிறைய. ஆனால் ஒரு தீவில் வேட்டையாளர்கள் இல்லை. அங்கே உயிரினங்கள் பயமின்றி வளரலாம். போட்டி இல்லை. அதனால் பெரிய அளவாக மாறி வாழ்க்கை சுலபமாகிறது. இதுதான் ஃபாஸ்டர்ஸ் ரூல். கொமோடோ டிராகன், தீவின் அரசன். இந்தோனேஷியாவின் கொமோடோ தீவில்தான் வாழும் கொமோடோ டிராகன் உலகின் மிகப்பெரிய பல்லி. 3 மீட்டர் நீளமும் 150 கிலோ எடையும், ஒரு மாடு அளவுக்கு வலிமை. இதற்கு வேறு பெரிய வேட்டையாடி எதுவும் இல்லை. அதனால் தீவில் ஃபுட் செயின் முழுவதையும் இது கட்டுப்படுத்துகிறது. இது மெதுவாக நடக்கும். ஆனா ஒரு முறை தாக்கினா விஷமுள்ள கடியால் பெரிய மிருகங்களையும் வீழ்த்தும். தீவில் எதற்கு போட்டி இல்லை. அதனால் இதுதானே ராஜா. GiantWeta. நியூசிலாந்தில் வாழும் GiantWeta என்ற புழு ஒரு பறவையைக் காட்டிலும் கனமானது. இதன் உடல் எடை 70 கிராம் வரை இருக்கும். ஒரு சிறிய பறவையின் எடையை மிஞ்சும். வேட்டையாடர்கள் இல்லாததால் இது பிழைத்திருக்க தன் உடலை பெரிதாக்கிக் கொண்டது. இதன் தோற்றம் பார்த்தால் ஜுராசிக் கால புழு போல இருக்கும். CoconutCrab, தேங்காய் திருடன். இதுதான் தீவின் மிக வித்தியாசமான உயிரி. CoconutCrab 3 அடி அகலம், 4 கிலோ எடை, மரம் ஏறி தேங்காயை உடைக்கும் வல்லமை. இதன் பிடிப்பு சக்தி ஒரு சிங்கத்தின் கடிக்கும் வலிமைக்கு சமம். அதனால் இது தேங்காயை மட்டுமல்ல, ஒளிவரும் பொருட்களையும் திருடும். அதனால்தான் இதை பாம் தீஃப் அல்லது கோகனட் தீஃப் என்றும் அழைக்கிறார்கள். இது உண்மையிலேயே தீவு உயிரின பெரிதாக்கத்தின் ராட்சச உதாரணம். New Caledonia GiantGecko, தீவின் பல்லி போராளி. நியூ காலிடோனியாவில் உள்ள GiantGecko 17 அங்குல நீளமும் 500 கிராம் எடையுடன் இருந்தது. இது தன் இனத்தவரையே தின்னும் அளவுக்கு தாக்குதல் மிக்க. பழங்குடிகள் இதை ஆவி பறிக்கும் பல்லி என்று நம்பினர். ஆனால் உண்மையில் இது தீவின் தற்காப்பு நிபுணன். தனிமைதான் இதற்கு ஆற்றல் கொடுத்தது. TreeLobster, மரம் போல தோன்றும் போராளி.
லார்ட் ஹோ தீவில் வாழ்ந்த TreeLobster என்ற பெரிய வண்டு 8 அங்குல நீளத்துடன் இருந்தது. 1918இல் அழிந்துவிட்டது என்று நினைத்தனர். ஆனால் 2001இல் ஒரு பாறை குன்றில் 30 உயிருடன் கண்டுபிடிக்கப்பட்டது. 80 ஆண்டுகள் பின் உயிருடன் மீண்டது. இதுவே தீவு உயிரினங்களின் நெவர் கிவ் அப் சின்னம். எல்லாம் ஏன் நடக்கிறது? தீவில் வேட்டையாடர்கள் இல்லாதது, பயமில்லை, போட்டி குறைவாக, வளர்ச்சி அதிகம், உணவு வாய்ப்பு வேறுபாடு, உடல் பருமன் கூடுகிறது. இதுதான் ஐலண்ட் ரூல் எனும் இயற்கையின் சட்டம். சில தீவுகளில் பெரிய விலங்குகள் சுருங்கி சில சிறிய உயிரினங்கள் மாபெரும் அளவுக்கு மாறுகின்றன. இதுதான் இயற்கையின் சீரான சமநிலை. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு nature secret தெரிய போகுது.